Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்துவேல் வீட்டுக்கு வந்த ஆஃபீஸர் இருந்த பணம் டாக்குமெண்ட்டுன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனதால் இங்கே சக்திவேலுக்கு அரசி மேலே கோவம் வருது. இதை ஒரு காரணமாக வச்சு அரசியை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். அது மட்டும் இல்லாமல் இந்த அரசி கண்டிப்பாக ஃபோன் பண்ணி ஆஃபீஸரை வர வச்சு என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும், நாங்கள் பணம் சொத்துன்னு எதுவுமே இல்லாமல் நிற்கணும்னு பெருசாக திட்டம் போட்டிருப்பாளோ அப்படின்னு சந்தேகப்பட்ட குமார் தேவையில்லாமல் அரசிக்கிட்ட பிரச்சனை செய்கிறாரு. நீ இந்த வீட்டுக்குள்ளே என்னைக்கு இவங்க எல்லாரையும் ஏமாத்திட்டு மருமகளாக வந்தியோ அன்னையிலேருந்து நான் நிம்மதி இல்லாமல் இருக்கேன். என் அப்பா பெரியப்பான்னு எல்லாரும் இப்போ தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இத்தனை வருஷமாக சேர்த்து வத்து வச்ச சொத்து எல்லாத்தையும் ஒரே நாளையில கொடுத்துட்டு தலை குனிஞ்சு நிற்கிறோம். நீ தானே ஃபோன் பண்ணி ஆஃபீஸரை வர வச்ச, உண்மையை சொல்லிடி, இல்லை உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லைன்னு நீ தான் இதெல்லாம் செஞ்சேன்னு பொய் சொல்லி கூட நான் உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவேன். போனா போதுன்னு பொறுமையாக இருந்தா நீ எங்கள் எல்லாருக்கும் பிரச்சனையாக வந்து நிற்ப போலையே அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் பேச உடனே அரசி சொல்கிறாங்க, நீ எல்லாம் ஒரு ஆள், கொஞ்சம் கூட தைரியம் இல்லாதவன். உண்மையாவே உனக்கு தைரியம் இருந்தா என் அப்பா அம்மா முன்னாடி நீ உண்மையை சொல்லியிருப்ப. ஆனால் நீ அப்படி செய்யலையே. என் கல்யாணத்தை நிப்பாட்டணும், என் அப்பா அண்ணன்கள் எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கணும்னு நடக்காததெல்லாம் நடந்த மாதிரி பொய் சொல்லி ஏமாத்தினல்ல, அதான் உன்னை நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு விடக்கூடாதுன்னு தான் இந்த வீட்டுக்கு வந்தேன். ஆனால் இப்படி தேவையில்லாத வேலையை நான் செய்ய மாட்டேன். உன் வீட்டில் எவ்வளோ பணம் இருக்குது சொத்து இருக்குன்னு எனக்கு தெரியவும் செய்யாது. ஆஃபீஸரை வர வச்சது நான் இல்லை, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்து பிரச்சனை செஞ்ச அப்புறம் நான் என்ன செய்வேன்னு உனக்கே தெரியும். அதனால் இங்கேருந்து கிளம்பி போ, நான் நல்லா தூங்கணும் அப்படின்னு சொல்ல, இது என் ரூமு, நீ தான் என் ரூமில் வந்து பிரச்சனை செய்கிற, வெளியில் போடி அப்படின்னு சொல்ல, நான் எதுக்கடா வெளியில் போகணும்? நீ வேணும்னா என் குடும்பத்தை அவமானப்படுத்துவ, நீ வேண்டானா இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணுமா? அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், இந்த ரூமில் தான் இருப்பேன், வேணும்னா இங்கே இரு, இல்லைன்னா கிளம்பி போயிட்டே இரு. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சு என்ன வெளுத்து வாங்கணும்னு நினச்சி ஏதாவது முயற்சி செஞ்சனா நீ தான் தலை குனிஞ்சு நிற்கணும், புரியுதா அப்படின்னு சொல்ல அமைதியாக நிற்கிற குமார், உன்னெல்லாம் பார்த்துக்கிறேன், என்ன செய்யணுமோ உண்மையை முதல்ல கண்டுபிடிச்சிட்டு இதுக்கு காரணம் நீயாக தான் இருந்தேன்னா அப்புறம் உன்னெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தில் இருக்க அரசி நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்க. சக்திவேல் ரொம்ப கோவமாக தூக்கமே வரமாட்டேங்குதுன்னே. அது மட்டும் இல்லாமல் இப்படி நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை செய்கிறதுக்குன்னே எங்கேருந்து வருவாங்களோ தெரியல. நம்மளோட நம்ம வீட்டில் இருக்கிற சொத்து பணம் நகை டாக்குமெண்ட்டுன்னு எல்லாத்த பற்றியும் தெரிஞ்ச ஏதோ ஒரு ஆள் தான் இந்த மாதிரி நம்மளை மாட்டி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இடம் வாங்க போகிறது யாருக்கோ தெரிஞ்சிருக்கு, அதனால் சரியாக வசமாக மாட்டி விட்டு நம்மளை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்கன்னு வெளியில் தெரிஞ்சவங்க எல்லாரும் இதை பற்றி கேட்குறாங்க, பதில் சொல்ல முடியல. அது யாருன்னு மட்டும் கண்டுபிடிச்சாச்சுன்னா அப்புறம் சும்மா விடமாட்டேன்னு சொல்ல உடனே முத்துவேலும் முதல்ல அதை செய்யணும் சக்தி, ஏன்னா இதுக்கு மேலேயும் யாராலையும் நம்மளுக்கு பிரச்சனை வரக்கூடாது.
இத்தனை வருஷமாக நம்ம பணத்தை வீட்டில் தான் வச்சுருக்கோம். ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை வரலை. நிம்மதியாக நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தோம், முடிஞ்ச அளவு சொத்து சேர்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பாரு, வீட்டில் பணம் வைக்கவே பயமாக இருக்குது. யாரோ தெரிஞ்சவங்க தான் இப்படி செஞ்சுருக்காங்க. அது யாருன்னு முதல்ல கண்டுபிடிச்சி பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இல்லைனா நிம்மதியாக இருக்க முடியாது சக்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு முத்துவேல். இங்கே சுகன்யாவை பார்த்துட்டு கோமதி கேட்குறாங்க, ஏமா சுகன்யா, எங்கள் அண்ணனுங்க வீட்டுக்கு போனியா? அரசி எப்படி இருக்கான்னு கேட்க, அரசி அந்த வீட்டில் நல்லா தான் இருப்பா. ஏன் அத்தாச்சி அரசியோட ஞாபகமாக இருக்கா? இந்த வீடு மாதிரிலாம் இல்லைல்ல, அவங்க எம்புட்டு வசதியாக இருக்காங்க. அரசியை நல்லா தான் பார்த்துப்பாங்க. நான் கூட அந்த வீட்டுக்கு தான் மருமகளாக வரப்போகிறேன்னு நினச்சி வந்தேன். என்ன செய்ய, என் வீட்டுக்காரர் பழனி என்னை இங்கே கூப்பிட்டு வந்துட்டாரு. ஆனால் அரசி ரொம்ப கொடுத்து வச்சவ, அங்கே எல்லாரும் நல்லபடியாக பார்த்துப்பாங்க. அவங்களோட சொத்து எல்லாம் குமாருக்கு தானே சேரும். அரசியை குமார் விரும்பி கல்யாணம் பண்ணதுனால நல்லபடியாக தான் எல்லாரும் பார்த்துப்பாங்க. நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. என்ன அங்கே ஆஃபீஸர்லாம் வந்து பணத்தை எடுத்துகிட்டு போனதால் அந்த பக்கமே நான் போகலை. அப் எங்கே எப்படி இருக்காங்க, என்ன ஆச்சுன்னு அதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்ல, அதனால் அரசிக்கு எந்த பிரச்சனையும் வராதில்ல. முடிஞ்சால் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே எங்கள் அண்ணனுங்க வீட்டுக்கு போய் அங்கே அரசி நல்லா இருக்காளான்னு பார்த்துட்டு வரியா? என்னதான் அரசிக்கு எங்கள் மேலே கொஞ்சம் கூட பாசம் இல்லைனாலும் ஏமாற்றிட்டு அந்த வீட்டுக்கு மருமகளாக போனாலும் என்னவோ மனசு என்னவோ அவளை மட்டும்தான் தேடுது. எங்கே பார்த்தாலும் அரசி நிற்கிற மாதிரியே இருக்குது. கோவத்தில் அவகிட்ட பேசாமல் இருந்தாலும் அரசி அந்த வீட்லையாவது நல்லா இருக்கணும்னு இருக்க தோணுது, நினைக்க தோணுது. அதனால் நீ அங்கே போனன்னா அரசிக்கிட்ட பேசிட்டு அரசி நல்லா இருக்காளான்னு கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க கோமதி. இங்கே கோமதி இப்படி பேசிட்டு போகிறத கேட்டுட்டு சுகன்யா நினைக்கிறாங்க, என்னவோ இந்த அரசி பெரிய தப்பு பண்ண மாதிரி கோவத்தில் இருந்தாங்க, கொஞ்ச நாளையில மனசு மாறிட்டாங்க. இன்னும் சீக்கிரமாகவே அரசியை ஏற்றுப்பாங்க போல, அரசிக்கிட்ட பேசிடுவாங்க போல. என்னதான் இந்த வீட்டில் இருந்தாலும் அரசி ஞாபகமாக தானே இருக்கிறாங்க. அங்கே போகணும், அவங்க நிலைமை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க சுகன்யா. செந்தில் வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியாமல் பணத்தை தன்னுடைய வேலைக்காக எங்கள் மீனா அப்பா கிட்ட கொடுத்துட்டு வந்ததெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மீனாக்கு ரொம்ப கோவம். வெளியில் யார்கிட்டையும் சொல்லவும் முடியல, சொன்னால் பெரிய பிரச்சனையாகும், செந்திலை நாமளே மாட்டி விட்ட மாதிரி ஆகுமேன்னு இங்கே செந்தில் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க மீனா. இப்படி மீனா தாங்கிட்ட பேசாமல் ரொம்ப கோவமாக இருக்கிறத செந்தில் கவனிக்கிறாங்க. உடனே செந்தில் மீனா கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன மீனா நீ இவ்வளோ கோவப்படுற, என்கிட்ட பேச மாட்டேங்கிற, நான் செஞ்சது எல்லாமே தப்புன்னு தெரியும், அதான் வேலையில் சேர்ந்த உடனே பணத்தை அப்பாவுக்கு திருப்பி தந்துடுறேன்னு சொல்லியிருக்கேன்ல, நீ அப்புறம் ஏன் என்கிட்ட பேசாமல் இருக்கேன்னு சொல்ல. ஆமாங்க, உங்கள் மேலே கோவப்படுறதை விட எனக்கு என் அப்பா மேலே தான் ரொம்ப கோவம் வருது. ஏன்னா அவங்க சொல்லி தானே இந்த வேலை முக்கியம்னு சொல்லி பணத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுத்தீங்க. நீங்கள் செஞ்சது தப்புன்னு கூட உங்களுக்கு புரியலல்ல, உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை மட்டும்தான் சொல்கிறீங்க. ஆனால் இதனால் இதெல்லாம் தெரிஞ்சா பாண்டியன் மாமா எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க. தான் பையன்க எல்லாரும் ஒவ்வொரு விஷயத்துலையும் தன்னை ஏமாத்துறாங்கன்னு நினைக்க மாட்டாங்களா? உண்மையை மறைக்கிறது தப்புங்க. இந்த உண்மையை சொல்லி திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, ஆனால் இப்படி உண்மையெல்லாம் உங்கள் கூட சேர்ந்து நானும் மறைக்கிற மாதிரி இந்த நிலமையில என்னை நிப்பாட்டியிருக்கீங்கல்ல, வேற எனக்கு கோவம் வராதா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதுக்குடனே இங்கே செந்திலும், மற்றவங்க தான் என்னை புரிஞ்சுக்கல, நீ எப்படி புரிஞ்சுக்காம பேசுகிற? வேலையே கிடைக்காம நல்லா படிச்சுட்டு அந்த கடையில் சம்பளமே இல்லாமல் வேலை பார்க்குறத விட இப்படி பணம் கொடுத்து வேலை வாங்குறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. படித்து பரீட்சை எழுதி இந்த வேலை கிடைச்சா நான் சந்தோஷப்படுவேன், ஆனால் நீங்கள் செய்கிறது தப்பு தானே, இதில் நான் எப்படி சந்தோஷப்பட முடியும்? கோவம் தான் பட முடியும், அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. பேசாமல் எங்கள் அப்பா கிட்ட அந்த வேலை வேண்டான்னு பணத்தை வாங்கி மாமா சொன்ன மாதிரியே பேங்க்கில் போட்டுருங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது. இதெல்லாம் தெரிஞ்சால் வீட்டில் உள்ளவங்க உங்களை ரொம்ப தப்பாக நினைப்பாங்க. ஏன் உங்கள் அண்ணன் தம்பி எல்லாரும் உங்களை ஏளனமாக பேசுவாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு கேட்டு மீனா கண் கலங்கிக்கிட்டே பேச உடனே செந்தில் சொல்கிறாரு, நீ சொல்கிறது புரியுது, ஆனால் அதை விட எனக்கு என் வேலை முக்கியம். நல்லா படிச்சுட்டு இந்த கடையிலையாப்பா வேலை பார்க்குறேன்னு வரவங்க எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, எனக்கே அப்படிதான் தோணுது. நீயும் நல்லா சம்பாதிக்கிற, இங்கே கதிர் ராஜினி எல்லாரும் படிப்பை முடிச்சுட்டு பெரிய வேலைக்கு போவாங்க, ஆனால் நான் மட்டும் அந்த கடையிலேயே இருக்கணும்னு நீ நினைக்கிறியா? முடியாது மீனா, எனக்கு என் வேலை முக்கியம். வீட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். நீ என்கிட்ட பேசலைனாலும் பரவாயில்ல, இந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த உண்மையை நான் யார்கிட்டயும் சொல்ல போகிறதில்ல. வேலை கிடைச்ச அடுத்த மாதமே இந்த பணத்தை எப்படியாவது எங்கள் அப்பா கிட்ட நான் திருப்பி கொடுக்க பார்க்குறேன். அது வரைக்கும் இதை நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அப்படி நீ சொன்னால் அதன் மூலமாக வர பிரச்சனையை நான் மட்டும் இல்லை, நீயும் தான் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். புரிஞ்சு நடந்துக்க மீனா. நான் கடையில் வேலை பார்க்கறதுனால உன் அப்பா அம்மான்னு உன்னை யாரும் மதிக்காமல் இருந்தாங்க. நானும் உன்ன மாதிரியே வேலை பார்த்து உன்னை தலை நிமிர வைக்கணும், என் அப்பாவையும் எல்லாரும் புகழ்ந்து பேசணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு ஏற்பாடை செஞ்சேன். அதை நீ ஏன் புரிஞ்சுக்கலனா வேற என் அப்பா அம்மான்னு வேற யாரும் என்னை புரிஞ்சுக்க வாய்ப்பே இல்லை. நான் கடைக்கு போகிறேன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு மீனாவுக்கு புரிய வச்சுட்டு கண் கலங்கிக்கிட்டே கடைக்கும் போறாரு செந்தில். இப்படி என் வீட்டுக்காரர் செந்தில் செஞ்சிருக்காரு, பணத்தை என் அப்பா கிட்ட கொடுத்தது வேலைக்காக தான் இதெல்லாம் செஞ்சாருன்னு மாமாவுக்கு தெரிஞ்சா எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும். இதை எத்தனை நாளைக்கு தான் இந்த உண்மையை சொல்லாமல் மறைக்க முடியும்? ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும் இந்த வேலை கிடைக்கிறதுக்கு. அப்படியே வேலை கிடைச்சாலும் சரி, வேலை கிடைக்கலனா இன்னும் பெரிய பிரச்சனையாயிருமே. அதை ஏன் தான் செந்தில் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரோ தெரியலன்னு செந்தில் செஞ்சது பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்ட மீனா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. தங்கமயில் எப்படியாவது சரவணன் கிட்ட பேசி மனசை மாற்றி மறுபடியும் பாண்டியனோட வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே தன்னுடைய அம்மா பாக்கியம் அந்த பேச்சு பேசிட்டாங்க. ரெண்டு நாள் தான், அதுக்குள்ளே நீ உன் வீட்டுக்கு போகலை, அதுக்கப்புறம் என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது, நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு வர சொல்லிட்டாங்களே, இதுக்கு மேலே எப்படி நான் இங்கே இருக்கிறது அப்படின்னு சரவணனுக்கு எப்படியாவது ஃபோன் பண்ணியாவது இதை பற்றி பேசணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சரவணன் ரொம்ப கோவத்தில் இருக்கிறத இங்கே தங்கமயில் புரிஞ்சுக்கிறாங்க. சரவணன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஃபோன் எடுத்து பேசினாலும் ரொம்ப கோவமாக திட்டுறாரு. இனி என் வீட்டு பக்கம் வரணும்னு கூட நீ நினைக்காத. நீ செஞ்ச வேலையெல்லாம் என் அப்பா அம்மாவுக்கு என்னைக்கும் தெரியக்கூடாது. அதுக்கு இந்த வீட்டுக்கே நீ வராமல் இருந்தாதான் நான் நிம்மதியாக இருக்க முடியும். என்னை மட்டும் இல்லை, என் குடும்பத்தையும் நம்ப வச்சுல நீ ஏமாத்திருக்க. இனி ஃபோன் பண்ணனா அவ்வளவுதான்னு சொல்லி இப்படியெல்லாம் பேசிட்டாரே அப்படின்னு அழுதுகிட்டே வீட்டுக்கு வராங்க தங்கமயில். இதை பார்த்த பாக்கியம், என்ன தங்கமயில் எங்கே போயிட்டு வர? மாப்பிள்ளை கிட்ட பேசுனியா? புரிய வச்சியா? வீட்டுக்கு கூப்பிட்டு போங்கன்னு சொன்னியா அப்படின்னு கேட்க, நான் என்னம்மா செய்ய முடியும்? இங்கே என் வீட்டுக்காரர் வேலை பார்க்குற இடத்துக்கு போனேன். நான் ஃபோன் பண்ணி எடுக்க மாட்டேங்கிறாருன்னு அங்கே வேலை பார்க்குறவங்களோட ஃபோனை வாங்கி ஃபோன் பண்ணா பேசுகிறேன்னு சொல்லி நான் தான் பேசுகிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு வர வர என்ன செய்யன்னு தெரியல. நீ பொய் சொல்ல போய் தான் எனக்கு இந்த நிலைமை. ஆனால் நீயே இந்த வீட்டில் இருக்காதுன்னு பேசுறியேம்மா, என்னம்மா நியாயம் இது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நியாயத்தை பற்றிலாம் நீயும் நானும் பேசக்கூடாது. நிறையா பொய் சொல்லியிருக்கோம். அதுக்காக அம்மா வீட்டில் வந்து உக்காந்துருந்தா உன் வாழ்க்கை என்ன ஆகுறது? அது மட்டும் இல்லாமல் அந்த பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, சொன்னால் புரிஞ்சுப்பாங்க. நீ சரவணன் தம்பிக்கிட்ட கேட்டால் அவர் இப்படி தான் கோவமாக பேசுவார். பேசாமல் கிளம்பி உன் மாமியார் வீட்டில் போய் நில்லு. அங்கே சரவணன் தம்பியால் கண்டிப்பாக இந்த உண்மையவும் சொல்ல முடியாத ஒரு நிலமையில அமைதியாக நீ உன் வேலையை பாரு, அவர் அவர் வேலையை பார்க்கட்டும். நீ எங்கே இருந்தாலும் உன் மாமனார் மாமியார் வீட்டில் இருக்கிறது தான் உனக்கு சந்தோஷம், அதுதான் எங்களுக்கு நிம்மதி. நீ இங்கே இருக்கிறத பார்த்துட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் என்ன பேச்சு பேசுகிறாங்கன்னு உனக்கே தெரியும்ல. இன்னும் ரெண்டு மூணு நாள் இங்கேயே இருந்தனா அப்புறம் அவங்களே எதையாவது யோசிச்சு ஒரு முடிவுக்கே வந்துருவாங்க. நீ போய் உன் மாமியார் வீட்டில் வாழ மாட்டேன்னு நினச்சிருவாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கணும். வேண்டாம் தங்கமயில், உனக்காக நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன். எவ்வளவோ வெளியில் கடன் வாங்கி இந்த க கல்யாணத்தை நடத்தி வச்சேன். பொய் சொன்னது உண்மைதான். அதுக்காக நீ வாழாமல் இங்கே வந்து இருக்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியாது. உனக்கு ஒரு அம்மாவா நல்ல ஒரு வே நல்ல நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் பேசுகிறேன். நான் சொன்னதை கேளு. நாளைக்கு நீ பாட்டுக்கு கிளம்பி போ. அப்படியே மாப்பிள்ளை என்ன ஏதுன்னு பிரச்சனை செஞ்சாலும் எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்டு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு நீ நல்லபடியாக வாழ ஆரம்பி. ஆனால் கண்டிப்பாக மாப்பிள்ளை உன்னை யார் முன்னாடி அவமானப்படுத்த மாட்டார். அதனால இங்கே இருக்கிறத விட நீ உன் மாமியார் வீட்டுக்கு போகிறது தான் உனக்கு நல்லது. நாளைக்கு நீ கிளம்புற, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க பாக்கியம். இதை நினச்சி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. அங்கே போனால் என்னென்ன பிரச்சனை வரும்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். என் வீட்டுக்காரர் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு. என் அம்மா என்னை புரிஞ்சுக்காம இந்த வீட்டில் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. நாளைக்கு நான் அம்மா சொன்ன மாதிரியே அங்கே பாண்டியன் மாமா வீட்டுக்கு போகிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி கேட்டு ஏற்றுக்க வேண்டியதான், வேற வழியே இல்லை. இனி எனக்கு வாழ்க்கைனா அது அந்த வீட்டில் தான். இனி என்ன ஆனாலும் சரி என் அம்மா வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க தங்கமயில். சுகன்யா எப்பயும் போல முத்துவேலோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே எல்லாரும் சோகமாக இருக்கிறத கவனிக்கிறாங்க. என்னாச்சு குமாரு, எல்லாரும் இம்புட்டு சோகமாக இருக்கீங்க? இருக்க வேண்டியதான், சேர்த்த பணம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்கல்ல. ஆமாம், அந்த ஆஃபீஸர்லாம் வந்து எடுத்துகிட்டு போன பணத்தை திருப்பி உங்களால் வாங்கவே முடியாதா அப்படின்னு மெதுவாக கேட்க, இல்லை சித்தி, எப்படி அந்த பணத்தை வாங்க முடியும்? நாங்கள் தான் அந்த பணத்தை எப்படி வாங்கினோம், என்ன செஞ்சோன்னு, எப்படி எங்களுக்கு வந்ததுன்னு எந்த கணக்கும் காமிக்க முடியலையே அப்படின்னு சொல்லும்போது உடனே அப்பத்தாவும், சுகன்யா அங்கே எல்லாரும் நல்லா இருக்காங்கல்லன்னு கேட்க, அங்கே எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க அத்தை, ஆனால் இங்கே தான் எல்லாரும் இம்புட்டு சோகமாக இருக்கீங்க. இதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா? அன்னைக்கு கூட அந்த இடம் வாங்கணும்னு நிறைய பணத்தை வச்சுருந்தப்ப அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். பரவாயில்ல நல்லா சொத்து சேர்த்து வைக்கிறீங்கன்னுலாம் நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே ஆஃபீஸர்லாம் வருவாங்க, இப்படி நடக்கும்னு நானே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது அங்கே சக்திவேல் சொல்கிறாரு, இல்லைம்மா சுகன்யா, இதை யாரோ வேணும்னே திட்டம் போட்டு தான் இப்படி எங்களை மாட்டி விட்டுருக்காங்க. இல்லைன்னா இத்தனை நாள் நாங்கள் எவ்வளவோ பணம் சேர்த்து வச்சுருக்கோம், எவ்வளவோ இடம் வாங்கினோம், இதெல்லாம் யாருக்கும் தெரியாதே. ஆனால் இப்போ தான் யாரோ எங்களை மாட்டி விட்ட மாதிரி தெரியுது. தெரிஞ்சவங்க யாரோ தான் திட்டம் போட்டு இப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே சுகன்யா சொல்கிறாங்க, நான் கூட இங்கே வீட்டில் நீங்கள் நிறைய பணம் வச்சுருந்ததை உங்கள் தம்பிக்கிட்டலாம் போய் சொன்னேன். உங்கள் அண்ணனுங்க எவ்வளோ நல்லா சம்பாதிக்கிறாங்க, பேசாமல் அந்த வீட்டுக்கே போயிடலாம், வசதியாக வாழலான்னு சொல்லி உங்கள் தம்பி பழனியை இங்கே வர சொல்லி கூப்பிட்டேன் தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் அந்த சமயம் மீனா கூட என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் அங்கே இருக்கிறத விட இங்கே தான் இங்கே இருந்தால் தான் பழனி சித்தப்பா ரொம்ப நிம்மதியாக இருப்பாங்கன்னு. நான் மீனா கிட்ட கூட இந்த குடும்பத்தை பற்றி அம்புட்டு பெருமையாக சொன்னேன் தெரியுமா? நிறையா சம்பாதிக்கிறாங்க மீனா, இப்போ கூட இடம் வாங்க போகிறாங்க, அதுக்காக நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா பணத்தெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த பணம் எல்லாமே கணக்கில் காட்டாத பணம்னு மீனா கிட்ட கூட பெருமையாக சொன்னேன். நீங்கள் வீட்டில் தான் எல்லா பணத்தையும் வச்சுருப்பீங்க, நீங்கள் சேர்க்குற பணம்லாம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காகவும் நீங்கள் நிறையா இடம்லாம் வாங்கி வாங்குறீங்க அப்படின்னு எம்புட்டு பெருமையாக மீனா கிட்ட சொன்னேன் தெரியுமா? ஆனால் அதுக்குள்ளே இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவேலும், என்ன சொன்ன சுகன்யா, இங்கே வீட்டில் இருந்த பணத்தை பற்றியெல்லாம் மீனா கிட்ட சொன்னியான்னு கேட்க உடனே சக்திவேலும், ஆமாம் எதுக்காக அந்த மீனா கிட்ட நீ போய் சொன்ன அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம குடும்பம் எப்படி இருக்கும்னு மற்றவங்களுக்கும் தெரியும்ல தெரியணும்ல, அதனால தான் பெருமையாக தான் பேசினேன் மாமா, நான் ஒன்றும் தப்பாலாம் சொல்லலை, ஆனால் இப்படிலாம் நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லைன்னு சொன்னதை கேட்டுட்டு இங்கே உடனே சக்திவேல் சொல்கிறாரு, அண்ணே நான் நினச்ச மாதிரியே நடந்துருச்சு. அப்போ அந்த மீனா தானே நம்ம குடும்பத்தில் என்னென்ன செய்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை மாட்டி விட்டுருக்கா அப்படின்னு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சுகன்யா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, நானே அந்த பாண்டியன் வீட்டில் போய் என்னென்ன பேசினேன்னு எல்லாத்தையும் இப்படி சொல்லி மாட்டிக்கிட்டேனா, அப்போ மீனா தான் இவங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்ததா என்ன? அப்போ மீனா சொல்லி தான் அந்த ஆஃபீஸரெல்லாம் வந்தாங்களா? வசமாக மாட்டிக்கிட்டேன், என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோன்னு தெரியாமல் இப்படி நானே பேசி இன்னைக்கு மாட்டிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுகன்யா சக்திவேலையும் முத்துவேலையும் திரு திருன்னு பார்க்குறாங்க. உடனே சக்திவேல் சொல்கிறாரு, ஏன் சுகன்யா, இங்கே வீட்டில் நாங்கள் எம்புட்டு பணம் வச்சுருக்கோம், எப்படி சம்பாதிக்கிறோம், என்ன செய்கிறோம், எப்படி இந்த பணம்லாம் வந்ததுன்னு உன்கிட்ட சொன்னதை நீ எதுக்கு மீனா கிட்ட போய் சொன்னேன்னு கேட்க, அதுவா மாமா, வேணும்னே சொல்லலை, பெருமையாக தான் பேசினேன். மற்றபடி உங்களை மாட்டி விடணுன்ற எண்ணம் எனக்கு இல்லவே இல்லை மாமா. உங்களுக்கும் குமாருக்கும் எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கேன், எவ்வளோ உதவி செஞ்சுருக்கேன். ஏன் இந்த குமார் அரசியை விரும்பினதுக்கு காரணம் கூட நான் தானே. என்ன குமார் பார்த்துட்டு சும்மா இருக்க? உன்னோட பெரியப்பா பாரு என்னை சந்தேகமாகவே பார்க்குறாரு. நீங்கள் சொல்லி தானே அரசி எப்படியாவது குமாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அரசிக்கு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சப்ப கூட அரசி மனசை குமாருக்காக மாத்துனது கூட நான் தானே. இப்படி நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டு திட்ட திட்டம் போட்டுட்டு இருந்த நான் எப்படி உங்களை மாட்டி விடுவேன்? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வர நான் விட்டுருவேனா அப்படின்னு பயத்தில் குமார் சக்திவேல்னு எல்லாரும் திட்டம் போடும்போது அதுக்கு அதுக்கு உதவியாக இருந்ததும் நான் தான். இப்போ அரசியோட கல்யாணம் நின்னதுக்கு காரணமும் நீங்கள் எல்லாரும் தானே. அதுக்கு உதவியாக இருந்த என்னையே சந்தேகப்படுவீங்களா? அந்த அரசி கல்யாணம் நின்று குமார் அரசி கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா அந்த பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கணும்னு நினச்சிங்க. அதே மாதிரி நடந்திருக்குன்னா உங்களுக்கு நான் செஞ்ச உதவியால தானே. இப்போ என்ன வேணும்னே உங்களை மாட்டி விடுறதுக்கு இங்கே நீங்கள் இம்புட்டு பணம் சேர்த்து வச்சிருக்கீங்கன்றத வேணும்னே நான் போய் இங்கே மீனா கிட்ட சொன்ன மாதிரி என்னையே சந்தேகப்படுறீங்களே மாமா அப்படின்னு உண்மை எல்லாத்தையும் சொல்லி சக்திவேல் குமாரை மாட்டி விட்டது மட்டும் இல்லாமல் தானாகவே இங்கே சுகன்யா இப்படியெல்லாம் பேசி மாட்டிக்கிறாங்க. இதுக்கு மேலே இந்த சுகன்யாவை பேச விட்டால் சரிப்பட்டு வராதுன்னு நினச்ச இங்கே சக்திவேலும், அமைதியாரு சுகன்யா, என்ன சொல்லிட்டு இருக்க? அண்ணே இந்த சுகன்யா என்னென்னவோ சொல்கிறா, அதெல்லாம் விடுங்கண்ணே. இப்போ நான் சொல்கிறேன், இந்த மீனாவால் தான் பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் இந்த சுகன்யா இப்படி தேவையில்லாமல் நம்ம வீட்டில் என்ன பணம் வச்சுருக்கோம், எவ்வளோ பணம் வச்சுருக்கோம், எப்படி இந்த பணம் வந்ததுன்னு மீனா கிட்ட சொல்ல இதை ஒரு காரணமாக வச்சு மீனா யாருக்கும் தெரியாமல் அங்கே நம்மளை வசமாக மாட்டி விட்டுட்டா. இப்போ தானே தெரியுது இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் மீனா மட்டும் இல்லைன்னு, நாம் ரொம்ப நம்பின இந்த சுகன்யாவும் தான். இவ பேச்செல்லாம் கேட்டு இவளை நம்பி இந்த வீட்டுக்குள்ளே விட்டது தான் பெரிய தப்புன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சுகன்யாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே ரொம்ப கோவமாக இங்கே எப்பயும் போல சக்திவேல் பேச அங்கே நிற்கிற அப்பத்தாவும், இங்கே என்னதான் நடக்குது? இந்த சுகன்யா சொல்கிறதெல்லாம் உண்மையா? அரசி இங்கே பாண்டியன் பார்த்த பையனை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து திட்டம் போட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க அப்பத்தா. உடனே அரசி நினைக்கிறாங்க, இந்த சுகன்யாவே மாட்டிக்க கூடாதுன்னு என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் உண்மையெல்லாம் சொல்லி வசமாக மாட்டிக்கிட்டாங்க. பார்ப்போம் இனி என்ன நடக்குதுன்னு மெதுவாக பொறுமையாக இருந்து பார்ப்போம் அப்படின்னு அரசி ரொம்ப கோவமாக ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாங்க. அந்த சமயம் இங்கே குமார், என்ன சித்தி நீங்கள் என்ன பேசுகிறோன்னு தெரியாது, ஏற்கனவே பெரியப்பா ரொம்ப கோவத்தில் இருக்காரு, நீங்கள் வேற அந்த மீனாவை பற்றி மட்டும் சொல்லாமல் என்னவோ நாங்கள் திட்டம் போட்டோம், அதனால தான் அரசி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கான்னு நீங்கள் எங்களுக்கு செஞ்ச உதவியெல்லாம் இப்போ யார் கேட்டது, நீங்கள் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறீங்க? இதெல்லாம் என் பெரியப்பாவுக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான். பெரியப்பா வேற ஏதோ ஒரு யோசனையில் இருக்க போய் அமைதியாக இருக்காரு, நீங்கள் இப்படியே கிளம்புங்கன்னு சொல்ல நான் வேணும்னா கிளம்பட்டுமா அப்படின்னு சக்திவேல் கிட்ட கேட்க சக்திவேல் ரொம்ப கோவமா, அண்ணே இந்த சுகன்யா செஞ்ச வேலையை பார்த்தீங்களா?
மீனா மூலமாக நம்மளை அவமானப்படுத்தியிருக்கானே, இந்த சுகன்யாலாம் இனி வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது. சுகன்யா, நீ பேசின எல்லாத்தையும் நான் கேட்டேன், ஆனால் நீ செஞ்சது எதுவுமே சரியில்லை. வேணும்னே திட்டம் போட்டு இப்படி செஞ்சியா? பழனி அந்த பாண்டியன் வீட்டில் இருக்கான், சொத்தெல்லாம் கிடைக்குமோ கிடைக்காதோ, இருக்கிற பணம் இந்த முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு வேணும்னே மீனா கிட்ட சொல்லி எங்களை மாட்டி விட நீயும் திட்டம் போட்டியா என்ன அப்படின்னு கேட்க, இல்லை மாமா, நான் எதுக்கு அப்படி செய்யணும், நான்லாம் அப்படி செய்வேனா, என்ன மாமா நீங்களே சந்தேகப்பட்டா எப்படி, அக்கா சொல்லுங்கக்கா அப்படின்னு மாறிக்கிட்ட கேட்க இங்கே மாரியும் ரொம்ப கோவமாக முறைக்கிறாங்க. உடனே சக்திவேல் சுகன்யாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி, போதும் நீ நடிச்சது, ஒன்னால தான் எங்களுக்கு பிரச்சனையே, ஏற்கனவே அந்த மீனாவால் எங்களுக்கு நிறைய பிரச்சனை, அங்கே ஏற்கனவே இருந்த கடையவும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டா, அந்த மீனாவை மாட்டி விடணும்னு நினச்சோம் எங்களை தலகுனிய வச்சுட்டா, அதெல்லாம் காரணமாக வச்சு நீ சொன்ன உண்மையெல்லாம் சொல்லி ஆஃபீஸரை வர வச்சு அவள் நினச்சதை செஞ்சிட்டா. இதில் மீனா தான் அங்கே வந்து பெருசாக சாதிச்சிருக்கா, நாங்கள் அவமானப்பட்டு நிற்கிறோம், நீ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறியா இல்லை அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணுறியா? இதில் குமாருக்கும் எனக்கும் உதவி செஞ்சதா பொய் வேற சொல்லிட்டு இருக்கியா? நீ இப்படியெல்லாம் பேசுறதா இருந்தா இந்த வீட்டு பக்கமே வராத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உனக்கு உதவி செய்ய அந்த பாண்டியன் வீட்டில் பழனி இருக்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும்னு நினச்சா அங்கேயே இருந்துரு. இந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் சம்பாதிக்கிறது சொத்து சேர்க்கறதுன்னு எல்லார்கிட்டையும் சொல்லி எங்களை மாட்டி விட்டு எங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறல்ல. இனி அந்த பழனிக்கு சேர வேண்டிய பணமும் கிடைக்காது, சொத்தும் கிடைக்காது. ஏன்னா நாங்கள் சேர்த்து வச்ச பணம் தான் ஓ மூலமாக எங்களுக்கு இல்லாமல் ஆயிருச்சே அப்படின்னு சொல்ல, மாமா வேண்டாம் மாமா, இவ்வளோ பேசாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க, நான் வேணும்னே இப்படி செய்யலைன்னு சொல்லும்போது, போதும் போதும், இதுக்கு மேலே இங்கே வராத, என்கிட்ட பேசாத, ஏன் குமார் வாழ்க்கையில் உன்னால் ஏதாவது பிரச்சனை வந்தது அவ்வளவுதான், எங்களுக்கு உதவி செஞ்ச எல்லாத்தையும் சரியான நேரமாக பார்த்து என் அண்ணன்கிட்ட மாட்டி விடணும்னு நினைக்கிறல்ல, இனிலாம் எங்கள் கிட்டேயே பேசாத, நீ ரொம்ப நல்லவன் நினச்சேன், ஆனால் சரியான நேரமாக பார்த்து மாட்டி விடுறதுல நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு ரொம்ப கோவத்தில் சக்திவேல் இந்த சுகன்யாவால் தான் பிரச்சனையே வந்திருக்கு, சுகன்யா மூலமாக இதெல்லாமே இங்கே மீனாவுக்கு தெரிஞ்சதால மீனா தான் இப்படி மாட்டி விட்டுட்டாங்க அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கிறாரு. சுகன்யா கிட்ட நல்லா சுகன்யாவை வெளுத்து வாங்கி அனுப்புனதுக்கப்புறமா முத்துவேல் கிட்ட மெதுவா, அண்ணே சுகன்யா பேசுனதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்கண்ணே, அது மட்டும் இல்லை எப்படியோ அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுல, இனி இதை பற்றி யோசிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஆனால் அந்த நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தி நம்ம சொத்து சேர்த்து வச்சதை ஒன்றும் இல்லாமல் செஞ்ச அந்த மீனாவை சும்மா விடக்கூடாதுன்னு, மீனாவுக்கு பெரிய வேலை இருக்குது, அதனால் என்ன வேணால் செய்யலாம், பெரிய பொறுப்பில் இருக்கிறதுனால என்ன வேணால் செய்யலாம்னு நினைக்கிறா, இந்த மீனாவை ஏதாவது செய்யணுன்னு, அப்போ தான் நம்ம நிம்மதியாக வேலை பார்க்க முடியும், சம்பாதிக்க முடியும், சம்பாதிக்கிற பணத்தை வீட்டில் நிம்மதியாக வைக்க முடியும்னே அப்படின்னு இங்கே சொல்கிறாரு சக்திவேல். இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்க அரசி நினைக்கிறாங்க. அப்போ அண்ணி தான் ஃபோன் பண்ணி இங்கே ஆஃபீஸரெல்லாம் வர வச்சு இவங்களுக்கு பெரிய பதில் கொடுத்துருக்காங்களா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சுகன்யா எப்படிப்பட்டவங்கன்னு இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிய வந்திருக்கும். சுகன்யா இனி இந்த வீட்டுக்கு வந்தாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் எனக்காகவும் இங்கே மீனா அண்ணி இவங்க எல்லாரையும் அவமானப்படுத்துறதுக்காக இந்த சுகன்யா மூலமாக பணம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இப்படிலாம் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மீனா அண்ணி உண்மையாகவே பெரிய புத்திசாலி தான். அவங்க திறமை என்னன்னு இப்போ தானே புரியுது. மீனா அண்ணி முன்னாடி இவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஒன்றும் செய்ய முடியாது மீனா அண்ணியை. இவங்க இப்படி தான் அப்படி எதுவும் செய்யணும்னு நினச்சாலும் இப்படி தான் தலை குனிஞ்சு நிற்க போகிறாங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அரசி தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. ஆனால் மீனாவால் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. அப்போ பாண்டியன் சொல்லி தான் இதெல்லாம் மீனா செஞ்சிட்ருக்கா, வேற யாரோ செஞ்சுருப்பாங்கன்னு நானும் யோசித்தேன். ஆனால் சுகன்யா சொல்லி தான் உண்மை தெரிய வந்திருக்கு. அப்போ அரசியால் இவ்வளோ அவமானப்பட்டும் பாண்டியனும் பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களும் திருந்த மாட்டாங்க போல. இங்கே நம்மளை ஏதாவது செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கிற பாண்டியன் குடும்பத்தை பாண்டியன் குடும்பத்துக்கு சரியான பதில் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு இங்கே முத்துவேலும் சக்திவேலும் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. இந்த சக்திவேல் நம்மளை இவ்வளோ அவமானப்படுத்திட்டாரே, நம்ம அக்காவோட வீட்டுக்காரருன்னு நம்ம எவ்வளோ மதிப்பும் மரியாதையும் வச்சுருந்தோம். நாம் செஞ்ச உதவியெல்லாம் பெருசாக எடுக்காமல் நான் தான் இங்கே நடக்கிற எல்லாத்தையும் மீனா கிட்ட சொல்லி மாட்டி விட்டேன்னு என்னெல்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு இந்த சக்திவேலும் குமாரும். இதில் வேற எல்லார் முன்னாடியும் என்னை வெளுத்து வாங்கிட்டாரு. நான் அந்த வீட்டுக்கு போகிறதுனால தானே இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு ரொம்பவே கோவமாக வீட்டுக்கு வராங்க சுகன்யா. உடனே கோமதி, என்னாச்சு சுகன்யா, ஏன் இம்பிட்டு கோவமாக இருக்கேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை அத்தாச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அங்கே போனல அரசி எப்படி இருக்கான்னு கேட்க, அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க, மற்றவங்கள தான் யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன தப்பாக நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, உன்னையா, ஏன் யார் அப்படி என்ன சொன்னதுன்னு கேட்கும்போது, உங்கள் அண்ணனுங்க வீட்டுக்கு வந்த ஆஃபீஸர் பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்கல்ல, அதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் தான் தேவையில்லாமல் அவங்க நிறையா பணம் சம்பாதிக்கிறத பார்த்து பொறாமப்படுறேன்னு நினைக்கிறாங்க. அதனால் என் மூலமாக தான் யாரோ இங்கே ஃபோன் பண்ணி ஆஃபீஸர் எல்லாத்தையும் வர வச்சுருப்பாங்கன்னு என்னையே அவமானப்படுத்திட்டாங்க. நான் அங்கே நடந்துக்கிற விஷயத்தை பற்றி என் வீட்டுக்காரர் பழனிக்கிட்டையும் மீனா கிட்டேயும் தான் சொன்னேன். மீனா தான் ஏதாவது செஞ்சுருப்பாங்க போல், மீனாவால் நான் தலை குனிஞ்சு நிற்கிறேன், இப்படியா நடக்கும்? அந்த வீட்டில் உள்ள யாரும் என்னை மதிக்காமல் சந்தேகப்பட்டு ரொம்ப திட்டிட்டாங்க. இனி யாரையும் பார்க்க அந்த வீட்டுக்கே போகக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கேன். ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க உங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கோமதி கிட்ட இங்கே கண் கலங்கிக்கிட்டே சொல்லிட்டு இருக்காங்க சுகன்யா. சுகன்யா இப்படி பேசுகிறத கேட்டு, எங்கள் அண்ணனுங்க பேசுகிறதெல்லாம் நீ தப்பாக நினைக்காதம்மா, மீனாக்கு நிறைய வேலை இருக்குது, மீனா எதுக்காக அவங்க மேலே கோவப்பட்டு இப்படியெல்லாம் செய்யணும், மீனா நல்ல மருமக, அதனால் அவளாம் இப்படி செய்ய மாட்டா, அவங்களுக்கு பணம் தான் முக்கியம், அதனால் யாரை வேணும்னாலும் சந்தேகப்படுவாங்க, யார்கிட்ட வேணும்னாலும் பிரச்சனை செய்வாங்க, நீ போய் ரெஸ்ட் எடுமா, கோவப்படாத, என் அண்ணன்களோட குணமே அதான், அதனால தான் இப்போ வரைக்கும் அந்த குடும்பத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஆகாமல் இப்படி பிரிஞ்சே இருக்கிறோம், முப்பது வருஷமாகியும் என்னையே மன்னிக்கலனா உன்னையா புரிஞ்சுக்க போகிறாங்க, சரி போ, நீ கவலைப்படாத, என் அண்ணனுங்க பேசுகிறதெல்லாம் பெருசாக நினைக்காத அப்படின்னு சமாதானப்படுத்தி ஆறுதலாக பேசி சுகன்யாவை அனுப்புனாலும் இங்கே சக்திவேல் பேசின எதையும் மறக்க முடியாமல் சக்திவேல் மேலேயும் குமார் மேலேயும் ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க சுகன்யா. இங்கே குமார் ரூமுக்கு வராரு. அரசி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு குமார் கேட்குறாங்க, ஏன், எதுக்காக நாங்கள் எல்லாரும் இவ்வளோ மன வேதனையில் இருக்கும்போது நீ மட்டும் ஏன் இப்படி சிரிச்சிட்டு இருக்கேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, உன் சித்தி சுகன்யாவோட நிலைமையை யோசித்தேன். உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் இவ்வளோ உதவி செஞ்சாங்க அந்த சுகன்யா. என் குடும்பத்தை ஏமாத்துறதுக்கும் அவமானப்படுத்துறதுக்கும் காரணமாக இருந்ததே சுகன்யா. அவங்களையே புரிஞ்சுக்காம உங்கள் அப்பா பணம் தான் முக்கியம் சொத்து தான் முக்கியம்னு அவமானப்படுத்தி திட்டி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாரே. உன்னை பற்றின உண்மை உன் பெரியப்பாக்கு தெரிஞ்சா உன் நிலமை என்ன ஆகுமோன்னு யோசிச்சு தான் நான் சிரிச்சிட்டு இருக்கேன்னு சொல்ல. இதை கேட்ட குமார் ரொம்ப கோவமாக பார்க்குறாரு. ஆமாம் குமார், நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்ல, அதுக்கு முன்னாடி நீ என்னெல்லாம் செஞ்சேன்னு உன் பெரியப்பா கிட்ட உன்னை பற்றி சொல்லி உன்னை மாட்டி விட்டு உன்னை அவமானப்படுத்தி உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு தான் நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போவேன், புரியுதான்னு அரசி சொல்லும்போது அரசி சொன்னதை கேட்டு பேரதிர்ச்சி அடைகிறாரு குமார். குமார் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு பதில் பேசாமல் நிற்கிறத பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அரசி. இன்னைக்கு சுகன்யாவுக்கு வந்த நிலைமை இந்த குமாருக்கு வரதான் போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க அரசி.